தங்க குட்டிடா இது, என் வைர குட்டிடா இது. கை ப்ரெஷர் கொடு, கை ப்ரெஷர் கொடுத்துரு. Hello friends, welcome to Vaishu with Kavi. ரீசெண்டாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்க கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா வைஷுமா முன்ன விட ரொம்ப டல்லான மாதிரி இருக்கா, என்னாச்சு வைஷுமாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி. உண்மையை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா வைஷுமாவுக்கு இங்கே ஊருக்கு வந்தால் செட்டே ஆகாது. இந்த வெயில் பார்த்தீங்கன்னா அவளுக்கு செட் ஆகிறது இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 11 மணி ஸ்டார்ட் ஆகி ஒரு 5 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வைஷுமா ரொம்ப டல்லாக இருப்பா. ரொம்ப ரொம்ப டல்லாக இருப்பா. அந்த வெயில் சூடு ஏறுது இல்லையா, அப்படி சூடு ஏறும்போது வைஷுமாவோட உடம்புமே வந்து சூடாகும். சூடு தணிகிறதுக்கு 5 மணி ஆகும். 5 மணிக்கு அப்புறம் பாப்பாவை அழகாக வந்து குளிக்க வச்சு ரெடி பண்ணி ஏதாவது சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வந்து வீடியோஸ் எடுத்துட்டு இருக்கேன். அதுதான் காரணம். மற்றபடி வைஷ்மா வந்து சாப்பிட்றதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கா. அவளுக்கு இங்கே ஊரில் வந்து செட் ஆகிறது இல்லை, வெயில் வந்து செட் ஆகிறது இல்லை. இப்பன்னு கிடையாது, குழந்தையிலேருந்தே அப்படிதான். ஊர்ல இருந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா ட்ரெயின்ல துவண்டு போயிடுவா புள்ள. அதாவது ட்ராவல் பண்ணிட்டு வரும்போது வெயில் அடிக்கும் இல்லையா, அப்பயே வந்து வைஷ்மா ரொம்ப ரொம்ப துவண்டு போயிடுவா. வந்து ஒரு நாளெல்லாம் கழிச்சு மறுநாள் தான் ஆக்டிவ் ஆவா. அப்படியே ஆக்டிவ் ஆனாலும் காலையில நல்லா ஆக்டிவா விளையாண்டுட்டு இருப்பா. வெயில் ஏற ஏற பார்த்தீங்கன்னா அப்படியே துவண்டு போயிடுவா. ஈவினிங் தான் நார்மல் ஆகுவா. அது என்னன்னு தெரியல. ஓகே, பார்க்கலாம். வைஷுமாக்கு வந்து மேபி இங்கே ஏசி போட்டோம்னா வைஷுமா நார்மலாக இருக்காளா என்னன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கணும். ஏசி அதெல்லாம் வந்து ட்ரீம் தான், பார்க்கலாம். எல்லாமே வந்து கனவு காணலாம். நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். வைஷுமா வந்து நல்லா தான் இருக்கா. பட்டா நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லிடு பாரு, உன்னை கேட்குறாங்க, எல்லாரும் கேட்குறாங்க. வைஷுமா வைஷுமா சிரிக்க மாட்டேன்றா அக்கா, வைஷுமாக்கு என்னாச்சு, பட்டுக்குட்டிக்கு என்னாச்சு, ஏன் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி. பட்டுக்குட்டி நல்லா தான் இருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவ் ஆயிடுவா. இப்போ டைம் ஆயிடுச்சு இல்லையா, 5 மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிவி பார்க்கறது, பாட்டு பார்க்கறது, பொம்மையை வீடெல்லாம் கட்டி நிறைவுறதுன்னு சொல்லி எல்லா வேலையுமே பண்ணிக்கிட்டு இருப்பா. என்னடா பட்டு, என்னடா பட்டு. வைஷ்மாவை நான் ஏன் இப்போ கவுத்து போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, கவுத்து போட்டு கைக்கு ப்ரெஷர் கொடுத்து எழுந்திருக்கும் போது பின்னாடி ட்ரங்க் கண்ட்ரோல் வந்து நல்லா இருக்கும். நெக் கண்ட்ரோல் இல்லாத குழந்தைங்களுக்கும் சரி, ட்ரங்க் கண்ட்ரோல் இல்லாத குழந்தைங்களுக்கும் சரி, இப்படி வந்து படுக்க வச்சுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, இன்னைக்கான வீடியோ இவ்வளோதான். சும்மா நல்லா இருக்கா? உங்களுடைய அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். Tata, bye bye. Tata சொல்லிடுறா மட்டும். Tata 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 tata.